ஒரு வழியா நான் மேலே ஏறி வந்துட்டேன். இனி அந்த கோயிலுக்கு போய் ஆகணும்.
நில்லு, எங்க போற? இந்த இடத்துக்குலாம் நீ வரக்கூடாது, போ.
நான் நான் இங்கே இருக்கிற சிவன் கோவிலை பார்க்கறதுக்காக வந்திருக்கேன். அங்கே தான் போகிறேன்.
இந்த கோயில் எங்களை மாதிரி நாகங்களால பாதுகாக்கப்படுது. அதனால உன்ன மாதிரி மனுஷங்களாம் இதுக்குள்ள போக முடியாது. நீ மறுபடியும் இங்க இருந்து போ.
நான் நான் மனுஷி கிடையாது, நானும் ஒரு நாகினி தான். நான் என் பெருமான் சிவனை பார்த்துட்டு போகலான்றதுக்காக தான் வந்திருக்கேன். ரொம்ப தூரத்துல இருந்து கஷ்டப்பட்டு வந்திருக்கேன். என்னை உள்ள அனுமதிங்க.
ஹம், உன்னை பார்த்தா நாகினி மாதிரி தெரியலையே. எந்த நாகினியுமே இங்க வரணும்னு ஆசைப்பட மாட்டாங்க. அதுவும் உன்ன மாதிரி பலவீனமான இவ்வளோ அடிபட்டிருக்க நாகினிலாம் இந்த இடத்த நினைச்சு கூட பார்க்க மாட்டாங்க. ஒழுங்கா நாங்க சொல்ற பேச்சு கேட்டு இங்க இருந்து போயிடு. உள்ள போறது ரொம்ப ஆபத்தான விஷயம்.
முடியாது, என்னால் திரும்பி போக முடியாது. இதுக்காக நான் கடல், கற்கள், பாறைகள்னு எத்தனையோ விஷயங்களை தாண்டி வந்திருக்கேன். நீங்க சொல்றீங்கன்றதுக்காக என்னால் மறுபடியும் எல்லாம் திரும்பி போக முடியாது.
அப்படியா? அப்படி நீ உள்ள போகணும்னா எங்களை தாண்டி எங்க கூட சண்டை போட்டு தான் போகணும். உன்னால எங்களை ஜெயிக்க முடியுமா? ஹம், என்ன சொல்ற? இந்த பலவீனமான நாகினியால நம்மள ஜெயிக்க முடியுமா? முடியாது. இவ திரும்பி போக தான் போறா.
யாரை பார்த்து பலவீனமான நாகினின்னு சொன்னேன்? இப்ப பாப்ப என்னோட சக்திகளை. நான் இந்த கோவிலுக்குள்ள போகணும்னா உங்களை தோக்கடிச்சு உங்களை கொன்னுட்டு தான் போகணும்னாலும் அதையும் செய்யறதுக்கு நான் தயாரா இருக்கேன்.
இதோ பாரா, நம்மள கொன்னுட்டு போவாளா. எங்க எங்களை தாக்கு பார்ப்போம். அதுவே உன்னால முடியாது.
என்னை பார்த்தா பலவீனமான நாகினின்னு சொன்னீங்க, இப்ப பாருங்க நான் யாருன்னு.
சாதாரண அதுவும் இவ்வளவு பலவீனமான நாகினி எங்களையே அடிக்கிறியா? இப்ப பாரு. ஏ நாகினி, நீ அளவுக்கு அதிகமா போற. எங்க கிட்ட நீ இவ்ளோ வச்சுக்காத. அப்புறம் இங்க இருந்து நீ உயிரோட போக மாட்ட.
அதையும் தான் பார்த்துடலாம். ம்.
ஏய், இவ்ளோ தைரியம் உனக்கு? என்னைய புடிச்சு வைக்கிற? விடு, விடு என்ன. அம்மா.
ஐயோ, எனக்கும் இதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. என்ன என்ன மன்னிச்சிருங்க. உங்க சக்தி என்னன்னு தெரியாம நான் உங்ககிட்ட மோதிட்டேன். என்ன தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க. சொல்லுங்க, நீங்க யாரு? நீங்க யாரு? இவ்ளோ சக்தி வாய்ந்தவங்களா இருக்கீங்க எப்படி? சொல்லுங்க, நீங்க யாரு?
நான் மிகப்பெரிய சிவன் பக்தை, வாசுகி நாகத்துக்கிட்ட வரம் பெற்ற சிரஞ்சீவி நாகினி சிவானினா.
ஐயோ ஐயோ, நீங்களா? என்ன மன்னிச்சிருங்க சிரஞ்சீவி நாகினி. நான் நீங்க தான் தெரியாம உங்ககிட்ட ரொம்ப மோசமா பேசிட்டு இருந்தோம். எங்களை எங்களை தயவு பண்ணி மன்னிச்சிருங்க சி- சிரஞ்சீவி நாகினி. நாங்க நாங்க ஏதோ தெரியாம தெரியாம பேசிட்டோம். எ- என்னை மன்னிச்சிருங்க சிரஞ்சீவி நாகினி. நீங்க நீங்க போலாம். உங்களுக்கு எப்பவுமே அனுமதி உண்டு. நீங்க போலாம். நீங்க எவ்வளவு பெரிய நாகினி, நீங்க தான் தெரியாம ஐயோ உங்ககிட்ட நாங்க ரொம்ப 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 த- கடுமையா நடந்துக்கிட்டோம். எங்களை மன்னிச்சிருங்க சிரஞ்சீவி நாகினி, எங்களை மன்னிச்சிருங்க. நீங்க இப்ப போகலாம். உங்களை யாருமே தடுக்க மாட்டாங்க.
ஹம், இனி என்னை யார் தடுக்கிறான்னு நானும் பார்க்குறேன். ஹம், பலவீனமான நாகினியாம்ல, பெண்கள்னாலே பலவீனமானவங்கன்னு இந்த ஆண்கள் மனசுல நல்லா ஆழமா பதிஞ்சிருச்சு போல. இதெல்லாம் ஒரு நாளைக்கு மாற்றணும், கண்டிப்பாக மாறணும். பெண்கள் ஆண்களுக்கு சலிச்சவங்க இல்லைன்றத ஒரு ஒரு விஷயத்துல நிரூபிக்கிறாங்க. இருந்தாலும் எல்லா மூலையிலையும் எல்லா ஆண்களுக்கும் மனசுல இது நல்லா பதிஞ்சிருச்சு, பெண்கள் பலவீனமானவங்கன்னு. இது மாறணும், கண்டிப்பா மாறணும். நாம ஒரு ஆள் நினைச்சா மாற முடியாது, எல்லாருமே நினைக்கணும். நாட்டில் இருக்க ஒரு ஒருத்தவங்களும் நினைக்கணும். அப்பதான் இந்த எண்ணம் மாறும், இந்த கூற்று மாறுபடும். ஒரு ஒரு பெண்களும் எல்லா விஷயத்துலையும் நம்ம தைரியமாக இருப்போன்றதை காட்டணும். அப்பதான் இந்த ஆண்கள் மனசுல இருக்க இந்த எண்ணம் மறையும். பெண்கள் இப்படி எல்லா விஷயத்துலையும் வேணாம் வேணாம் ஒதுங்கி ஒதுங்கி தைரியமே இல்லாமல் இருக்கிறதுனால தான் இங்கே நிறையா பெண்களுக்கு மோசடி நடந்துட்டுருக்கு. ம் இப்படி இருக்கக்கூடாது. பெண்கள் எல்லாருமே தைரியமாக இருக்கணும். இதெல்லாம் ஒரு நாள் மாறுன்ற எண்ணம் எனக்கு இருக்குது நண்பர்களே, உங்களுக்கும் இருக்குன்ற எனக்கு நம்பிக்கை எனக்கு இருக்குது. நீங்களும் தைரியமாக இருக்கணும், சரிங்களா? ஆண்கள் மனசில் இருக்க இந்த எண்ணத்தை பெண்கள் நாம் அடியோடு அழிக்கணும். பெண்கள் எவ்வளோ தைரியசாலின்றதை நம்ம காமிச்சே ஆகணும். எப்போவுமே தைரியமாக இருங்க. எந்த சூழ்நிலையும் எந்த காரணத்தினாலும் யாருக்காகவும் உங்கள் தைரியத்தையும் உங்கள் தன்னம்பிக்கையையும் தன்னம்பிக்கையும் இழந்துடாதீங்க. யாராச்சும் இருக்கீங்களா? வீட்ல யாராச்சும் இருக்கீங்களா? Excuse me, ஹலோ,
நீயா? நீ நீ எமிலி, நீ எதுக்காக இங்க வந்த? நீ எப்படி இங்க வந்த? சொல்லு, எதுக்காக இங்க வந்த?
அருண் ரூம்ல அவனோட டைரியில இந்த அட்ரஸ் இருந்துச்சு, அதான் இங்க வந்தேன்.
அருணா? அருண்லாம் இங்க இல்ல, நீ கிளம்பு.
நான் அருணை பார்க்க வரல.
அப்புறம் உனக்கு இங்க வேற யாரை பார்க்கணும்? அப்புறம் எதுக்காக இங்க வந்த?
அருண் ஏற்கனவே செத்துட்டான்னு எனக்கு நல்லாவே தெரியும். அருண் செத்ததுக்கு யார் காரணம்னு எனக்கு தெரியும்.
அருண் செத்ததுக்கு யாரும் காரணம் இல்லை. அவன் செத்ததுக்கு அவன்தான் காரணம். அவன் அவன் பண்ண வேலைக்கு தான் அவனுக்கு இப்படி ஒரு தண்டனை கிடச்சிச்சு, அதுவும் அந்த சிவானி கையால்.
அதுவும் எனக்கு நல்லாவே தெரியும். அதே மாதிரி சிவானி உங்களுக்கு எதிரின்றதும் எனக்கு தெரியும்.
சரி, அதுக்கு அதுக்கு நீ இப்போ என்ன பண்ண போற?
எனக்கு ஒரு விஷயம் கிடைச்சிருக்கு. அது மூலமா நான் சிவானிய பழி வாங்கணும். அதை வச்சு அந்த சிவானிய ஈஸியா தோக்கடிச்சிடலாம்.
என்ன உளறியா? உன்னை வச்சு நாங்கள் எப்படி சிவானியை தோக்கடிக்கிறது?
முடியும். எதிரிக்கு எதிரி நண்பன், அப்ப நாம ரெண்டு பேரும் நண்பர்கள். அதான் உங்க உங்க டீம்ல நானும் ஒரு பார்ட்னரா ஜாயின் பண்ணலான்னு வந்தேன். அந்த அறிவு இல்லாத அருணை வச்சு உங்களால இது வரைக்கும் எதுவுமே பண்ண முடியல. ஆனா என்னை வச்சு நீங்க நிறைய விஷயங்களை சாதிக்கலாம். அதுக்காக தான் நான் இங்க வந்திருக்கேன். உங்களுக்கும் சிவானியை பழி வாங்கின மாதிரி ஆயிப்போச்சு, எனக்கும் சிவானியை பழி வாங்கின மாதிரி ஆயிப்போச்சு. இதுக்கு ஒத்துக்கிட்டீங்கன்னா எனக்கு கிடைச்ச விஷயம் என்னன்னு நான் சொல்றேன்.
சரி, ஒத்துக்கிறேன். உனக்கு என்ன விஷயம் கிடைச்சிருக்குன்றத பற்றி சொல்லு.
சொல்றேன் கேளுங்க. சிவபெருமானே, அம்மா அப்பா இல்லாத என்ன ஒரு அப்பாவா ஒரு அம்மாவா இருந்து எனக்கு ஒவ்வொரு விஷயத்துலையும் வழிகாட்டுனதே நீங்கள் தான். உங்கள் வழிகாட்டுனாலையும் உங்களோட உதவியினாலையும் தான் நான் இப்போது இந்த இடத்துக்கு வந்து நிற்கிறேன். உங்கள் உதவினால தான் என்னால் ஒவ்வொரு தடைகளையுமே தாண்ட முடிஞ்சிச்சு. உங்கள் உதவி இல்லைன்னா என்னால் எதுவுமே முடியாது. இப்போ நான் உங்களுக்கு சொந்தமான நாகமணியை எடுத்துகிட்டு போகலான்னு வந்திருக்கேன். அதுக்கு உங்கள் அனுமதி எனக்கு முக்கியம். நீங்கள் தான் எனக்கு வழிகாட்டணும் சிவபெருமானே. எனக்கு அனுமதி கொடுங்க சிவபெருமானே, எனக்கு அனுமதி கொடுங்க.
சிவாய ஓம் சிவாய நம ஓம் சிவாய ஓம் சிவாய ஓம் சிவாய நம. சிவனின் கழுத்தை நெரிக்கும் பாம்பை எதிரே நின்று
இந்த பாம்பு சிவபெருமானே, இந்த நாகம் இப்ப என்னை இங்கே தேடி வந்திருக்கு. அதுக்கு அர்த்தம் நீங்க எனக்கு அனுமதி கொடுத்துட்டீங்களா? அப்ப இந்த நாகம் என்ன நாகமணி இருக்கிற இடத்துக்கு கூட்டிட்டு போக போதா? ரொம்ப நன்றி சிவபெருமானே, ரொம்ப நன்றி. நீங்க இல்லைன்னா எதுவுமே இல்லை. ஆதியும் நீங்க தான், அந்தமும் நீங்க தான் அப்படின்றத நீங்க தெளிவா நிரூபிச்சிட்டீங்க. ரொம்ப நன்றி சிவபெருமானே. ஆ, கண்ணு என்ன இப்படி கூசுது? ஐயோ, பார்க்கவே முடியல. ஆ, கண்ணு என்ன இப்படி கூசுது? ஐயோ, பார்க்கவே முடியல. ஐயோ, இப்போ நான் இதை எப்படி எடுக்கிறது? இவ்வளோ ஹைட்டில் இருக்கே. இது இது நாகமணி. நாகமணி கிடைச்சிருச்சு, நாகமணி கிடைச்சிருச்சு. பல போராட்டங்களுக்கு அப்புறம் நாகமணி கிடைச்சிருச்சு. நல்ல வேலைக்கு எதிரிகள் கைக்கு கிடைக்கிறதுக்கு முன்னாடி இந்த நாகமணியை நம்ம கைப்பற்றிட்டோம். இதை உடனடியாக பத்திரமா கொண்டு போய் கோவிலில் சேர்க்கணும். அப்பதான் எனக்கு நிம்மதியாக இருக்கும். இந்த நாகமணி எடுக்கிறதுக்கு நான் இப்போ எவ்வளோ கஷ்டப்பட்டேன். ஆனால் அதை விட சந்தோஷமா இருக்கேன் இந்த நாகமணி எடுத்ததுக்கு அப்புறம். இந்த நாகமணியை முத முத நான் தான் எடுத்திருக்கேன், நான் தான் காப்பாற்றிருக்கேன். இதை நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதுக்கு மேலே நான் தாமதிக்க கூடாது. இதை சீக்கிரமா நான் குருதேவத்தை சேர்க்கணும். ஓம் நம சிவாய.
ம் நீ சொல்கிறத பார்த்தா முக்கியமான விஷயம் அதே தான் தெரியுது. ம் ஆ நான் சொல்கிற இடத்துக்கு நீ போ. அங்கே உனக்கு என்னென்னலாம் பண்ணணுமோ அது எல்லாத்தையுமே பண்ணுவாங்க. அந்த இடம் இங்கே இருந்து ரொம்ப தூரத்தில் இருக்கிறதுனால உன்னால் வீட்டில் இருந்து போக முடியாது. அதே சமயம் நீ வீட்டில் இருந்து போனேன்னா அந்த சிவானிக்கோ இல்லை சிவஸ்ரீக்கோ யாருக்காச்சும் சந்தேகம் வந்துடும். அதனால் நீ இப்போதைக்கு உங்கள் வீட்டுக்கு போக வேண்டாம். உன் துணிமணி எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு நான் சொல்கிற இடத்துக்கு போ. உனக்கு போகிறதுக்கு செலவு, அங்கே தங்குறதுக்கு வசதி, சாப்பாடு எல்லாத்தையுமே நான் தயார் பண்ணுறேன். நான் சொல்கிற இடத்துக்கு மட்டும் நீ போனால் போதும். நீ திரும்பி வரும்போது உனக்கே அடையாளம் தெரியாத மாதிரி நீ வருவ. அப்போ உன்னை யாராலையுமே தோக்கடிக்க முடியாது. நீ யாரை பழி வாங்கணும்னு நினைக்கிறியோ அதையும் பழி வாங்கிடலாம்.
ம் சரி, அப்ப எந்த இடத்துக்கு போகணும்னு சொல்லுங்க. நான் இப்பவே கிளம்புறேன், இன்னைக்கே கிளம்புறேன்.
ம், உன் ஆர்வம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நீ வீட்டுக்கு போய் உன் ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணு. நான் வண்டி அனுப்பி வைக்கிறேன்.
அப்பனா நான் போயிட்டு வரேன்.
இந்த ரெண்டு கிழவி சேர்ந்து என்ன பேசிட்டு இருக்காங்க? என்னமோ முக்கியமான விஷயம் மாதிரி தெரியுது.
பார்த்தீங்களாக்கா, எத்தனை வாட்டி ஃபோன் பண்ணியாச்சு, ஒரு வாட்டியாச்சும் அட்டன் பண்ணுறானா பாருங்க. திமிர் பிடிச்சவன். ஒரு வாரமாகவே ஆளவனா அவனை ஆளை காணோம். எங்கே போனானே தெரில. யார்கிட்டயாச்சும் சொல்லிட்டாச்சும் போலாம்ல, அதுவும் கிடையாது. என்னத்தை தான் பிள்ளை பெற்று நான் வளர்த்துருக்கேனோ தெரில.
சரி சரி, கோவப்படாத சாவித்ரி. ஏதாச்சும் முக்கியமான வேலையா போயிருப்பான், வந்துருவான். நீ எதுக்கு டென்ஷன் ஆகுற? கோவப்படாத.
ஆமாம், என்னத்த ஒரு வாட்டியாச்சும் அட்டன் பண்ணுறானா பாருங்க. திமிர் பிடிச்சவன். அவனு வரட்டும், அவனுக்கு இருக்கு.
ஐயோ, இந்த ரெண்டு கிழவிகளும் அருணை பத்தியா பேசிட்டு இருக்குங்க. ஐயோ, அருணை தான் இந்த சிவானி கொன்னுட்டாளே, இனி எப்படி அவன் வருவான்? அப்புறம் எப்படி அவன் அட்டன் பண்ணுவான்? இந்த சாவித்திரியில என்ன பொம்பளை, மகனை காணோம் காணோன்னு சொல்றா, ஆனா ஒரு சொட்டு கண்ணீர் விட மாட்டேங்கிறாளே. இதுக்கு கவலை இருக்கா இல்லையா? சரியான ஃபீலிங்லெஸ் ஜென்மமா இருக்கும் போலயே. ஒரு சொட்டு கண்ணீராச்சும் விடுதா பாரு.
ஃபோன் எடுத்தானா?
இல்லைக்கா, ரிங் போகுது, ஆனால் அட்டன் பண்ண மாட்றான். எங்கே இருக்கானே தெரில.
ஐயோ, எனக்கு பயமா இருக்கு சாவித்ரி. பேசாட்டுக்கு ஏதாச்சும் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணுவோமா?
ஐயோ, போலீஸா? விட்டா அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணிடுவாங்க போலயே. அப்ப இத்தனை நாள் நம்ம பண்ணது எல்லாமே வீணா போயிடும். ம், இதுக்கு விடக்கூடாது. இதுக்கு மேலே நம்ம பொறுமையாக இருந்தோம் எல்லாமே சொதப்பிடும். ம், சிவானி இல்லாத இந்த நேரத்தில் நம்ம அவளுக்கு உபத்திரம் செய்கிற மாதிரி எதுவும் பண்ணக்கூடாது. என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம்? ஆ, இதை பண்ணலாம். ஐயோ ஸ்னேகா, டைம் வேஸ்ட் பண்ணாத, சீக்கிரம் போ.
அக்கா, ஏதோ புது நம்பர்லேருந்து ஃபோன் வருது.
அட்டன் பண்ணி என்னன்னு கேளு சாவித்ரி. அருணா கூட இருக்கலாம்ல. அம்மா.
அ- அ- அருண், அருண் நீயா? அருண், அருண் என்ன பண்ணுற அருண்? எங்கே இருக்க? சொல்லாம கொள்ளாம எங்கே போன அருண்?
ஆ அம்மா, நான் அருண் தான் பேசுறேம்மா. கோவப்படாதீங்க. எனக்கு அவசரமா வெளியூர் வரதா ஒரு வேலைம்மா. அதனாலதாம்மா உங்ககிட்ட சொல்லாம கொள்ளாம. எனக்கு வெளிநாட்டுல வேலை கிடைச்சிருக்குமா. அதுக்காக இன்டர்வியூ அட்டன் பண்றதுக்காக தான் கூப்பிட்டாங்க. பானு இறந்த விஷயமும் எனக்கு தெரியும்மா. அப்ப பானு இறந்ததுனால எல்லாரும் சோகத்துல இருப்பீங்க. இப்ப நான் சொல்லி எதுக்கு உங்களுக்கு ஏதாச்சும் ஏதாச்சும் நினைப்பீங்கன்னு நினைச்சதாம்மா நான் யார்ட்டையும் சொல்லாம கொள்ளாம வந்துட்டேன். உங்களுக்கு இங்க வந்தோடனே ஃபோன் பண்ணலாம் தான் நினைச்சேன். ஆனா என் ஃபோன்ல டவர் கிடைக்கலம்மா. அதனால தான் ஃபோன் பண்ண முடியாம போச்சு. எனக்கு வேலையும் கிடைச்சிருச்சுமா. நான் வெளிநாட்டுக்கு போக போறேம்மா.
என்ன அருண் சொல்கிற? உனக்கு வெளிநாட்டில் வேலை கிடச்சிருக்கா? அப்போ இனிமே இங்கே வரமாட்டியா?
ஆமாம்மா, இனிமே என்னால அந்த ஊருக்கு வர முடியாதும்மா. எப்படியோ பாணி இறந்ததுனால கல்யாணமும் நடக்காது. அதுக்காக என்னால என்னோட ஜாபை விட முடியாதும்மா. அதனால தான் நான் நான் வெளியூருக்கு வந்துட்டேம்மா. இனிமே நான் அங்கே வரமாட்டேம்மா. நீங்களே அங்கே என்ன நடக்குதோ அது எல்லாத்தையும் பார்த்துக்கோங்க. இனிமே நான் அங்கே வரமாட்டேம்மா.
என்ன அருண் சொல்கிற? நீ இப்படி பண்ணேன்னா அப்போ இனிமே எங்களால் உன்னை பார்க்கவே முடியாதே. கடைசியாக ஒரு வார்த்தை சொல்லிட்டாச்சும் போயிருக்கலாம்ல அருண். இனிமே எப்படி பார்க்கறது?
கவலைப்படாதீங்கம்மா. நான் எப்பெல்லாம் ஃப்ரீயோ அப்பெல்லாம் வீடியோ கால் பண்றேன், இல்லாட்டி ஃபோன் கால் பண்றேம்மா. சரிங்களா? நீங்க கவலைப்படாதீங்க.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும். நான் எத்தனை வாட்டி உன் ஃபோனுக்கு ஃபோன் பண்ணேனே, ஏன் நீ ஃபோன் எடுக்கலை? இது யாரோட நம்பரு?
அது என் ஃபோன் பேக்ல இருக்குமா. பேகு கார்ல இருக்கு. ஸோ இங்க டவர் கிடைக்குதா, அதனால தான் என் ஃப்ரெண்டோட ஃபோனை வாங்கி நான் கால் பண்ணேம்மா. இனிமே நீங்க இந்த நம்பருக்கு கால் பண்ணாதீங்க. அதே மாதிரி என் நம்பருக்கும் அடிக்கடி கால் பண்ணாதீங்கம்மா. நான் எப்போ ஃப்ரீயோ அப்ப நானா கால் பண்றேன், சரிங்களா? இப்போ எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு. நான் அப்புறமேட்டு உங்ககிட்ட நான் எப்போ ஃப்ரீயோ அப்ப நான் உங்களுக்கு கால் பண்ணி பேசுறேம்மா. ஓகேங்களா? அது வரைக்கும் இந்த நம்பருக்கோ இல்லை என் நம்பருக்கோ நீங்க கால் பண்ண வேண்டாம்.
சரி அருண், நீ வேலையை பாரு. அப்புறமேட்டு நீ எப்போ ஃப்ரீயோ அப்போ கூப்பிடு.
ஆ ஓகேம்மா, ஓகே ஓகே. அப்ப நான் வச்சிடுறேம்மா.
ம் சரி அருண்.
என்ன சொன்ன அருண்? என்னென்னமோ சொல்ற, வெளிநாட்டுல வேலை கிடைச்சிருக்குன்ற, இனிமே வரமாட்டான்ற, என்ன ஆச்சு?
அவனுக்கு ஏதோ வெளிநாட்டில் வேலை கிடச்சிருக்காங்க்கா. பானு இறந்ததுனால நம்ம எல்லாரும் சோகத்தில் இருப்போன்றதுனால நம்மகிட்ட யார்கிட்டையுமே சொல்லாமல் போயிருக்கான். இன்டர்வியூ அட்டன் பண்ணுறதுக்கு செலக்ட் ஆகிட்டான். வேலை கிடச்சிருக்கா வேலை கிடச்சிருச்சாங்க்கா. இனிமே இங்கே வரவே மாட்டானா. அப்பப்போ நான் ஃப்ரீயாக இருக்கும்போது வீடியோ கால் பண்ணுறேன், அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்கிறான். தெரில, பார்ப்போம்.
சரி சாவித்ரி, பையன் பத்திரமா இருந்தா மட்டும் போதும், வேற ஒன்றும் முக்கியம் இல்லை. அவன் எங்க இருந்தாலும் நல்லா இருக்கட்டும்.
சரிக்கா.